கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கிலோமீட்டர் வந்து இந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. சிலைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கேன்.
அது அவையண்டி அம்மா அப்பா இறந்து சகோதரங்கள் இறந்தபடியால் அதை ஞாபகார்த்தமாக அந்த சிலையை.
ஆ சரி, இந்த பலாலி வந்து எத்தனை வருஷமாக அந்த பிடிச்சி இந்த காணி பிடிச்சி வச்சிருந்த பிடிக்கப்பட்டது?
தொண்ணூறாம் ஆண்டு பிடிக்கப்பட்டேன்.
எப்போ விட்டவே?
ரெண்டாயிரத்தி ஏழு தான் விடப்பட்டேன். மிச்சம் இடம் இல்லை.
மிச்சம் முடியல, எல்லாம் இராணுவ கட்டுப்பாட்டு தான் இருக்குது.
இராணுவ கட்டுப்பாடு.
உடைஞ்ச பால் அடைஞ்ச கட்டுறங்கள் வீடுகள் எல்லாம் இருக்குது. என்ன
கடற்கரை சைடில் இருந்து அப்படியே அஞ்சனபுரத்துல இருந்து வசாவிளான்புரம்
பசாவலாம் பொறுக்க இருநூற்றி இருபது ஏக்கர் விட்டுருக்கு.
இருபது ஏக்கர் விட்டுருக்கு.
கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முந்திய தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. ஒருத்தரும் இல்லை. இந்த ஊரை பாருங்கோ, மாடி வீட்டுக்கு வெள்ளாப்புலம் பத்திரகாளி அம்மன் கோயில். இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில்? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விதி. இப்போ எங்கே போகிறோம்டா பலாலி பலாலிக்கு தான் போகிறோம். ஏனண்டா ஒரு அண்ணா கேட்டிருந்தவர், தம்பி பலாலியை ஒருக்கா சுற்றி காட்டுவீங்களாண்டு. என்னண்டா பலாலியில் வந்து நிறைய இடங்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குது. அந்த இடங்களை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து மயிலட்டியை மயிலட்டியை தான் நாங்கள் இந்த பாதையை யூஸ் பண்ண போகிறோம் பலாலிக்கு போகிறதுக்காக. இங்கே யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம், இந்தியாவில் போன மயிலட்டி, இங்கே திரும்பினா மல்லாகம். இப்படியே நாங்கள் சர்வதேச விமான நிலையத்தால் தான் நாங்கள் பலாலிக்கு போக போகிறோம். இதால் போனால் மெல்லாம் போகலாம். இப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். இங்கே வேறு வெற வழியில் போகிற வழியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பைரவர் கோவில். இப்போ நாங்கள் வந்து மயிலட்டி ரோட்டால் போகிறோம். பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா தடுப்பு வேலிகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. அங்கால நாங்கள் போயிடாது, ஏனெண்டா இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்குது அந்த இடமே. இங்கால பாருங்க, இங்கால இடங்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குது. அதுக்குள்ளே வந்து தங்களுடைய காணிகளுக்கு வந்து பெரும் பெருமளவான தோட்டங்கள் எல்லாம் செய்யப்படு செய்யப்படு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோட பாருங்க, அப்படியே நாங்கள் நேராக போவோம். இந்த இடமெல்லாம் பாருங்க, அசுர வளர்ச்சி, அதாவது விவசாயத்துலேயே அசுர வளர்ச்சி. எங்கே பார்த்தாலுமே தோட்டங்கள்லாம் பாருங்க. நான் போன காணொலியில நான் சொல்லியிருப்பேன், வாழை தோட்டங்கள், அதாவது நவக்கிரியில் அச்சுவேலி போன்ற இடங்களில் வந்து வாழைத்தோட்டங்கள்லாம் செய்து செய்தவ. அதே போல் இந்த மயிலட்டிலையும் வாழைத்தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போவோம்.
இங்கே வேறு இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது பெரிய ஒரு கென்டெக்ஸ்ன்னு ஒரு கம்பெனியால் வந்து ஏதோ ஒரு இது ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். பாருங்கோ ஐயா ஒரு ஐயா என்ன இது கட்டினோம்?
ஓ, இது இந்த வாகனங்கள் கொண்டு வந்து இறக்கி விற்கிறது.
ஆ விற்கிறது அந்த பெரிய ஒரு கம்பெனியா?
ஓ ஓ ஓ ஓ எந்த ஜோகேஸ்வரன்.
ஆ வாகன சேல் சே சேல்ஸ் விற்கிறது. ஐயாண்ட பேர்? ஐயாண்ட பேர்? ஐயா இந்த இடமோ இல்லைண்டா
ஓ, இந்த இடம் தான் மயிலட்டி வடக்கு.
மயிலட்டியா?
ஓ, பலாலிக்கு அதாலாம் வரும்.
இதால் போனால் பலாலி போகலாம். அந்த
அப்படி இதாலேயும் போகலாம். பலாலிக்கு எங்கேயால போய் போகலாம்.
ஓ ஐயா அந்த இப்போ பலாலி கொஞ்சம் இடங்கள் விட்டுருக்கணும் இல்லை, அது எங்கே எவ்விடம்?
ஓ, அது அதாலாம் வரணும். அப்படி இதால் போயிடலாம்.
இதால் போயிடலாதா?
ஆ, இதால் போயிடலாம்.
ஆ
சந்தி போயிட்டு தான் போகணும்.
அந்த சந்தி போய் அதால் திரும்பணுமா?
ஓ,
அது அங்கே இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்குன்னு சொல்லணும்.
அது போகலாம். இப்போ
ஆனால் வீதியோட எடுக்கலாதா?
வீடியோ அங்கே போனால் எடுக்கலாம். அந்த அந்த ரோட்டு அங்காளி பக்கம் கிழக்கு பக்கம்.
எடுக்கலாமா?
ஓ, கிழக்கு பக்கம் அந்த ரோட்டால் போய் எடுக்கணும்.
சரி ஐயா, சரி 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 ஓகே.
ஓ,
நான் ஐயா திருப்பி என்ன பேர் சொன்னீங்க?
யோகேஸ்வரன்.
ஆ ஜோகேஸ்வரன். வேறு பாலடைஞ்ச கட்டடங்கள் இருக்குது, வீடுகள். இங்கே பாருங்க இராணுவ கத்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது பாலடைஞ்ச வீடுகள். அதோட வேறங்க பெரிய ஆலமரம் ஒன்று நிற்குது. இது என்னென்னு சொல்லலாமாண்டா, ஒரு காட்டு வழி பாதை நான் சொல்லலாம். ரெண்டு பக்கமே மரங்கள் காடுகளாக இருக்குது. இஞ்சால வந்து குடியிருப்புகள் இல்லை. குடியிருப்பு போகிறோன்னா கொஞ்சம் தூரம் தான் போகணும். பாருங்க முழுக்க முழுக்க இராணுவ கட்டுப்பாடு மையத்துக்கான இருக்குது இந்த இடமே. குண்டும் குழியுமே இருக்கிற பாதைகள் வந்து இங்கே திருத்த வேலைகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ நாம் வந்து மயிலட்டி சந்திக்கு வந்துட்டோம். அதாவது இதுதான் மயிலட்டி சந்தி. ஏன் இப்படியே போனால் காங்கேசன்துறை போகலாம், இப்படியே போனால் தொண்டமனாறு போகலாம். இதுவும் பலாலி போகிற பாதை தான். நாங்கள் கரையோர பாதையை தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். சரி வாங்க அப்படியே போவோம்.
வேறுங்கோ இப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம் பலாலிக்கு. இது பலாலி சந்தி தாண்டி வந்துட்டோம். என்னென்னா அங்கால புகைப்படம் எடுக்கிறதுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. நாங்கள் அப்படியே நாங்கள் நேராக போவோம். இப்போ பலாலியை நோக்கிய ஒரு பயணம். போகிற வழியில் வந்து ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது பாருங்க. என்ன அழகாக வந்து கட்ட கட்டப்பட்டிருக்கு அந்த பாருங்க பலாலியில். கொஞ்சம் நாங்கள் நேராக போவோம். இங்கே அழகான பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பாருங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்து இந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்குது பாருங்க. அதுக்கிடையில் வந்து நிறைய வீடுகள் எல்லாம் இங்கே குடியிருப்புகள் வந்து அமைந்திருக்குது பாருங்க. எல்லாம் மக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகள் பாருங்க. ஒரு அழகான கோயில் ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்கு, முழுமையடையவில்லை. இவ்வளோ வீடு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிட்ட அந்த வீடுகள் எல்லாம் இங்கே கட்டப்பட்டிருக்குது பாருங்க. அடுத்தது பாருங்க, இந்தியாலையும் பஸ் நிலையம் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, பலாலிலே ஒரு பெரிய ஒரு பாடசாலை இருக்குது. என்ன பாடசாலைன்னு போய் பார்க்கலாம். ஏன் பெரிய ஒரு பாடசாலை தான். பலாலி வடக்கு அரசின தமிழ் கலவன் பாடசாலை. இப்படி நாங்கள் நேராக போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்தி மயானம் இருக்குது. பலாலி பலாலி இந்து மயானம் பாருங்க. எப்படியெல்லாம் பூங்கட்டுலாம் வளர்த்து வச்சிருக்கேன் வளர்த்து வச்சிருக்கோம் பாருங்க. அதோட இந்தியாவில் வந்து வேதக்காரட்ட இந்து மயானம் இருக்குது. எல்லாம் கடற்கரை பக்கத்தில். இங்கால வந்து போலீஸ் நிலையம் இருக்குது.
புனித வனத்து அந்தோனியா. இங்கே இதில் வேறுங்க ஒரு அழகான மாடி வீடு இருக்குது. அதுக்குள்ள கடைகள் எல்லாம் இருக்குது. வீட்டோட சேர்ந்து ஒரு கடை. அப்படி இது ஒரு பெரிய மாடி வீடு. ஐயா வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம். ஜேசுதாசன்.
சீனிவாசன். நீங்கள் ஜேது ஜேசுதாசன்.
ஜேசுதாசன். ஓ ஓ பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்கள் இந்த இடமா? பலாலி தான். இது அழகான ஒரு வீடு ஒன்று கட்டப்பட்டது. ஆட்ட வீடு இது?
இது என்ன
யாரு?
ரத்தினராசா சார்னு சொல்கிறது.
சத்யநாராயண வீடு. ஆ சரி சரி. இல்லை இந்த வீட்டோட பாருங்க, அந்த மதில் எல்லாம் சிலைகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கேன்.
அது அவேண்டி அம்மா அப்பா இறந்து சகோதரங்கள் இறந்தபடியா அதை ஞாபகத்தமாக அந்த சிலையை வச்சிருக்கிறார்.
ஆ வச்சிருக்கணுமா? ஆனால் உண்மையில் இந்த ஊரை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. என்னடா கடற்கரை சைட்டில் வந்து நிறைய எப்படியான அந்த மாடி வீடுகள் எல்லாம் இருக்குது. இங்கால வந்து என்ன கடத்தொழிலா? சரி சரி.
இங்கே கோயில் ஆரோக்கியமாதா கோயில், அதில் இருக்கிற கோயில் ஆரோக்கியமா நீங்கள் இதால் வந்து இதால் நேரம் அது இதில் பெரிய கேக் ஒன்று இருக்குல்ல, அதுதான் பலாலி புனித ஆரோக்கிய மாதா கேக்.
இது நான் இதால நான் வரேன். ஓ புனித
பலாலி புனித ஆரோக்கிய மாதா கோயில்.
ஆரோக்கியமாக தான்.
அதான் இங்கால பள்ளிக்கூடம் அரசு தமிழ் கலவன் பாடல் பாடல்.
ரைட்டா. தேவாலயம் தமிழ் கலவன் பாடசாலை அது. அப்போ நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சினீங்க?
நாங்கள் மயிலிட்டு ரோமன் கத்தோலிக்க பாடல்.
ரோமன் கத்தோலிக்க பாடசாலை.
ஆமாம், எனக்கு அறுபத்தி
ஆனால் கூடுதலாக வேறுங்க இந்தியாவில் வந்து அந்த சைவ ஆலயங்கள் இல்லை, ஆனால் இங்கே வந்து பெரிய தேவாலயங்கள்லாம் இருக்குது. நான் பார்த்ததுல அந்த ரோட்டுக்கரையோடு இருக்குது ஒரு அம்மன், அது அம்மன் கோயிலா?
ஓ ஓ அம்மன் கோயிலோ கண்ண கண்ணகி அம்மன் கண்.
அது அது அம்மன் கோயில், கண்ணகி அம்மன், அந்த ஒரு அம்மன் கோயிலான் இருக்குது.
ஓ இங்கே அது முந்தி அது கோயிலான் இருந்தது.
அந்த ஒரு கோயிலான் இருக்குது.
ஓ அம்மன் கண்ணம்மன் இருந்தால் முதல் எங்கள் ஆரோக்கிய மாதா கோயிலும் பலாலி செபஸ்டியார் கோயிலும் மயிலட்டி காணிக்க மாதா கோயிலும் ஊரணியின் தான் இருந்தது, ஊரணி அந்தோனியா கோயில்.
ஆ சரி அண்ணா.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்தால் இந்த அந்தோனியா வனத்தில் அந்தோனியாரை நாங்கள் வச்சு இதில் ஆதரிக்கிறோம்.
ஆ சரி ஐயா, நன்றி நன்றிகள்.
நன்றி.
இங்கே வேறு ஒரு அந்தோணியார் ஆலயம் இருக்குது. அந்த ஐயா சொன்ன மாதிரி ஆரோக்கிய மாதா அந்தோணியார். இதை வச்சு தானே வழிபடினமாம். இங்கே வேறுங்க இதில் விளையாட்டு மைதானம் இருக்குது. சிறுவர்கள் பெரியவர்கள் விளையாடுறதுக்காக ஒரு பெரிய மைதானம். உண்மையில பார்க்க இந்த இடம் ஒரு என்னென்னு சொல்கிறது, உண்மையில எனக்கு நல்லா இருக்குது. என்னடா கடல் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் வீடுகள், நிறைய மக்கள். இங்கே இந்த பலாலியில் வந்து ஒற்றுமைகள். இங்கே வேறுங்க நிறைய வீடுகள் எல்லாமே இங்கால இருக்குது. சின்ன ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க. இந்த வீட்டை வடிவாக காட்டுறேன் பாருங்க. நேரம் போ அக்கம் பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள்லாம் வந்திருக்குது. பாருங்க.
இங்கே பாருங்க, பெரிய இடங்கள்லாம் இங்கே விட்டுருக்காங்க. உண்மையில் பாருங்க, ஒரு அழகான மாடி வீடு உண்டு கட்டியிருக்கணும் இந்த பலாலியில். இங்காலையும் பாருங்க, இதுவும் ஒரு மாடி வீடு தான். மலர் இல்லமா. ஆனால் உண்மையில் வந்து பலாலியில் இப்படி ஒரு அழகான வீடுகள் இந்த இதான் பார்க்குறேன். அதே போல் நாங்கள் நேற்று பார்த்து நாங்கள் ஒரு நான் போன காணொலியில் போட்டிருப்பேன் அச்சுவேலியில். உண்மையில் அச்சுவேலியில் நிறைய வீடுகள் பார்த்து நான், ஓ என்னோட மாடி வீடுகள் பார்த்தேன் நான். உண்மையில் எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது அந்த இப்படியான மாடி வீடுகளை பார்த்தா எனக்கு ஒரு ஆசை வரும். அச்சுவேலியில் நான் நிறைய வீடுகள் பார்த்து ஆசைப்பட்டேன் நான். இந்த வீட்டுக்கு சோலர் போட்டிருக்கேன் பாருங்க. மரங்க நிற்கிறதால தெரியலை போல அடங்கி. சரி, நாங்கள் அப்படி என்ன நாங்கள் நேராக போவோம். ஒழுங்கால போகிறேன்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு ஒழுங்கால நான் போய் கொண்டிருக்கிறேன். இங்கே ஒரு குட்டி மில் ஒன்று இருக்குது. பாவனைக்கு உட்படாத ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. கட்டின குறையில பாவனைக்கு உட்படாத வீடு. கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முந்திய தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. எல்லாம் வேலியெல்லாம் மறைப்பு போட்டு தான் அந்த முந்திய தோட்டம் செய்யணும். நாங்கள் நேராக போவோம். இஞ்சாலையும் பாருங்க, வாழை தோட்டங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து கூடுதல் வந்து கத்தரி பயிற்சியையும் செய்யணும் போல இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போவோம். உறவுகளே, நான் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். என்னடா எல்லாம் நீங்கள் விரும்பி பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் கொஞ்சம் ஊக்குவிச்சா தான் எங்களாலேயும் நிறைய இடங்கள் காட்ட முடியும். ம் அப்படியே வாங்கோ போவோம். இங்க பாருங்க, இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில் ஒன்று தெரியல, போயிட்டு பா. இப்படியே நேராக போனால் பலாலி போகலாம், அதாவது விமான நிலையத்துக்கு போகலாம். இப்படியே போனால் செல்வச்சன்னதிக்கு போகிற பாதைக்கு போகலாம். நாங்கள் இப்படியே பலாலி பக்கம் தான் போகிறோம். இங்கே இது வந்து அம்மன் கோயிலுக்கு போகிற பாதை. பலாலி கிழக்கு வெள்ளப்புலம் அம்மன் கோயில். இப்படி அம்மன் கோயிலுக்கு போவோம் இருக்கா. ஐயா வணக்கம், உங்களோட பேர்?
ஆ ராசபுரம்.
நீங்கள் எந்த இடமா?
ஓ பலாலி.
பலாலி. இது உங்களோட காணியா?
ஆ
என்ன என்னென்ன பயிரெல்லாம் செய்வீங்க?
இந்த கத்தரி மிளகாய் கண்டா இப்போ வெங்காயம் தானே நட்டோம். வெங்காயம் விலை இல்லை.
ஆ, விலை இல்லை.
வெங்காயத்தால நட்டம் பண்ணவே சொல்லுங்க.
வெங்காயத்தை
ஆ,
அரசாங்கம் வரிய போ, அரசாங்கத்தில் பிரச்சனை நட்டம்.
அரசாங்கம் வரி. ஆ நட்டம்.
வரியால் பிரயோஜனம் நட்டமா?
வரி அவங்க இப்போ எங்கட வெங்காயத்தை வரியை அவங்களுக்கு வரி எடுத்து விட்றாங்க, எங்கட வெங்காயம் விற்கிறாங்க. அவங்கள வரியை போட்டால் எங்கட விற்கிறாங்க.
ஆ, அப்போ அதால நட்டம்.
அதெல்லாம் நட்டம். தோட்டத்து வெங்காயம்
தோட்டத்தையே ஒரு எல்லாம் முழு ஜனாமே இருக்கு. ஏன்னா விவசாயம் தான் மூலப்பொருள்.
சரியா. ஆனால் கூடுதல் ஆனால் கூடு கூடுதலாக வந்து இங்கே என்னென்ன முந்திய தோட்டங்கள் மற்ற விரைக்க அந்த கத்தரி தோட்டங்கள்லாம் கூட இந்த விவசாயம் செய்துங்க.
விவசாயம் நம்பிட்டா சரி. ஓ இந்த வெங்காயம் மிளகாய் கண்டல் கத்தரி இதெல்லாம் கூட வெங்காயம் இப்போ எல்லாம் குறைஞ்சி இப்போ எல்லாம் தோட்டத்தையே பாடிடுது. ஏன்னா நட்டம்.
அது சரி. இந்த பலாலி வந்து எத்தனை வருஷமாக இந்த பிடிச்சி இந்த காணி பிடிச்சி வச்சிருந்த பிடிக்கப்பட்டது?
தொண்ணூறாம் ஆண்டு பிடிக்கப்பட்டேன்.
எப்போ விட்டவே?
ரெண்டாயிரத்தி ஏழில் விடுபட்டோம்.
ரெண்டாயிரத்தி ஏழு தான் விடப்பட்டேன். மிச்சம் இடம் விட இல்லை.
மிச்சம் முடியல, எல்லாம் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு தான் இருக்குது.
இராணுவ கட்டுப்பாடு.
சரி என்ன.
சரி.
இடம் இருநூற்றி இருபது ஏக்கர்.
ஆ, அந்த கடற்கரை சைட் பக்கம் என்ன
கடற்கரை சைடில் இருந்து அப்படியே அஞ்சனபுரத்துலேருந்து வெசாவலான் இருக்கும்
பசாவலாம் பொறுக்க இருநூற்றி இருபது ஏக்கர் விட்டுருக்கணும்.
இருபது ஏக்கர் விட்டுருக்கு. ம்
ஆனால் இப்போ பாருங்க, ரெண்டு வருஷத்தாலே வந்து நிறைய வீடுகள் எல்லாம் வந்திருக்குது.
ஓ அது அது இப்போ விட்ட இடத்துல கட்டின இடங்க வீடு.
அது என்ன மக்கள்
இல்லை, விட்ட விட்ட பிரயத்தில் அந்த வீடு தான் கட்ட இல்லை. இது அதுக்கு முதல்ல இப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் விட்ட இடங்கள்லாம் அந்த வீடு கட்டப்படும்.
அந்த வீடு கட்டப்பட்டிருக்கு.
ஓ இப்போ விட்ட பிரயத்தில் இன்னும் வீடு ஒன்றும் கட்ட இல்லை.
மற்ற கட்டையில் அது
ஆஹா, காணிகள் துப்புராகினோடையே இருக்குது.
அதை விட அந்த அரசாங்கம் தான் கட்டி கொடுத்தா இல்லைன்னா பொதுமக்களா தாங்களா?
அரசாங்கம் ஏழு லட்சம் காசு கொடுத்தது, மிச்சம் மக்கள் காசு அது ஏழு தொண்ணூறு கொடுத்தது.
ஆ சரி அண்ணா, சரி அண்ணா. இங்கே பாருங்க, இங்கேயும் வாழை தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. இப்படி நாங்கள் நேராக போவோம். இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து பலாலி வெள்ளாப்புலம் பத்திரகாளியம்மன் ஆலயத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். அந்த ஐயா சொன்னவர் என்னென்னா, சில இடங்கள் வந்து தான் விட்டுருக்கணும், சில இடங்கள் எல்லாம் விடுவிக்கப்படையில. பெரிய மாடி வீடு ஒன்று இருக்குது.
இப்போ நாம் வந்து கோயிலுக்கு போகிற பாதைக்கு வந்துட்டோம். இதால் திரும்ப தான் போகிறோம் கோயிலுக்கு போக. இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இது கோயில் பின்பக்கம். இப்போ நம்ம கோயில் பின்பக்கத்தாலாம் போய் கொண்டிருக்கிறோம். பல்லாபுலம் பத்திரகாளி அம்மன் கோயில் திருவிழா ஏதோ நடக்குது போல இருக்கு. இப்படி நான் போவோம். செத்தல் காய போட்டிருக்கணும். இதில் ஒரு மாடி வீடு ஒன்று கட்டினோம். கடையோடு சேர்ந்து ஒரு மாடி வீடு. இதில் தனித்தனியாக வீடுகள் எல்லாம் இருக்கு. ஐயா நேராக போகலாமோ இதால் திரும்ப போகணுமோ? ஆ சரி ஐயா. இப்படியே வந்து இந்த ரோட்டால் திரும்ப போகிறோம் திரும்ப போகிறோம். இங்கே பாருங்க, காணிகள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குது. ஒரு ஏக்கர் கணக்கில் காணி விடுவிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் நேராக போவோம். முழுக்க எல்லாம் பத்தேல் வத்தி போயிருக்கு இந்த இடமே. பார்க்கவே ஒரு பயமாக தான் இருக்குது. தனியாக தான் வந்த நான்.
முள்ளம்பன்றியல், காட்டு நரியல் எல்லாம் இருக்கும் போது தெரியல, பயமாக இருக்குது. இங்கே நாய் ஒன்று நிற்குது. இப்போ நான் தனியாக வந்தபடியாக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்னடா எனக்கு புது பழக்கம் இந்த இடம். ஐயோ, தனியாக தான் வந்தேன், கொஞ்சம் புது பழக்கமாக இருக்குது. என்னடா ஒருத்தரும் இல்லை. இந்த ஊரை பாருங்கோ. ஆனால் இந்த ஊரை பார்த்தா வடிவம் நல்லா தான் இருக்குது. என்னடா ஒரு சனம் மக்கள் நடமாட்டம் இல்லை, தனியாண்டபடியாக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பாருங்க, அது பக்கத்தில் பெரிய ஒரு இந்து மயானம் இருக்குது. தான் பெரிய ஒரு இந்து மயானம் இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போவோம். ஒரு வழியாக நாங்கள் ரோட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே நாங்கள் நேராக போவோம். ஐயோ, வளைஞ்சு நனைஞ்செல்லாம் போகுது இடம், எனக்கு தெரியல. விட்டாங்க, பெரிய அளவான இடங்கள் எல்லாம் விட்டுருக்காங்க கூட. ஒரு பலாலி மக்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்றால், தங்களுடைய காணிகளை வந்து கொஞ்சம் காணிகளை விட்டிருக்கணுமே விட்டிருக்கணும். அதோட வந்து ஒரு தாங்கள் இருந்த ஒரு நிலப்பூமி ஒரு ஆசை ஒன்று வரும். அப்படியே நாங்கள் நேராக போவோம். இங்கே வேற இங்கே ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டினோம். நான் நேராக போவோம். இங்கே வேறுங்க, இது கிட்டத்தட்ட ஒரு சரி வேறுங்க, இங்காலையும் கொஞ்சம் காணி விட்டுருக்கினோம். இப்படி நாங்கள் திரும்ப போகிறோம், பலாலிக்கு போகிற பார்த்து தான். உடைஞ்ச பால் அடைஞ்ச கட்டுறங்கள் வீடுகள் எல்லாம் இருக்குது. அப்படியே